வணக்கம். மாரி செல்வராஜின் காளமாடன் கானம். மாரி செல்வராஜும் இப்படி செய்யலாமா, என்ன செஞ்சார், இது குறித்து தான் பார்க்க போறோம். மாரி செல்வராஜுடைய இயக்கத்துல நிவாஸ் கே பிரசன்னாவுடைய இசையில துருவ் விக்ரம் மற்றும் பலர் நடிச்சு வெளிவர இருக்கக்கூடிய திரைப்படம் பைசன் காளமாடன். இந்த படத்துல இருந்து ஏற்கனவே பல பாடல்கள் வந்துருச்சு. இப்போதைக்கு காளமாடன் கானம் அப்படிங்கிற பாட்டு வந்திருக்கு. இந்த பாட்டையும் mari selvaraj தான் எழுதியிருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள பாடல்களையும் அவர் தான் எழுதியிருக்காரு. இந்த பாட்டை பாடினவர் வி எம் மகாலிங்கம். இந்த பாட்டு என்ன சூழலுக்கான பாட்டு அப்படின்னா, ஊருக்குள்ள கோயில் திருவிழா நடக்குது. அதாவது ஒரு நாட்டார் வழக்கில் உள்ள காளமாடன் கோயில் திருவிழா நடக்குது. இந்த கோயில் திருவிழா அப்படின்னா அங்க ஆடி குறி சொல்றது வழக்கம். அந்த மாதிரி பல வகையான விஷயங்கள் இருக்கு. அந்த வகையில காளமாடன் திருவிழா நடக்கிறப்ப கதாநாயகன் துருவ் விக்ரம் ஆடி வர்றாரு. ஆடி வந்து என்ன செய்ய போறாரு, இது குறித்து சொல்லக்கூடிய பாட்டு இந்த பாட்டு. இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் நான் இன்னொரு மாதிரி என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஏற்கனவே எத்தனையோ நாட்டார் தெய்வங்களுக்கான பாட்டு இருக்கு. அதுல குறிப்பா அங்கே இடிமுழங்குது அப்படிங்கிற ஒரு கருப்பசாமி பாட்டு இருக்கும், தேக்கம்பட்டி சுந்தரராஜன் பாடினது. அந்த பாட்டு நீங்க கேட்டீங்க அப்படின்னா கேட்க கேட்க நீங்க வந்து கடவுள் பக்தி இல்லாதவனுக்கும் ஆட்டம் வரும், நீங்க தூங்கிக்கிட்டு இருக்கணும் எழுந்திருச்சு ஆடுவான். அந்த மாதிரியான ஒரு உக்கிரமான பாட்டு அங்கே இடி முழங்குது பாட்டு. அந்த வரிசையில இந்த பாட்டை இன்னொரு பக்கம் வைக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு சிறப்பான பாட்டு. இந்த பாட்டில் நிவாஸ் கே பிரசன்னா உண்மையிலேயே ஒரு நாட்டார் வழக்கில் இருக்கக்கூடிய மெட்டை எடுத்து ரொம்ப அழகா பயன்படுத்தியிருக்காரு. குறிப்பா தவில், நாதஸ்வரம், பம்பை ஆஹ் இந்த மாதிரி கருவிகளை வச்சு ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காரு. மகாலிங்கம் இந்த பாட்டை ரொம்ப அழகா பாடியிருக்காரு. இந்த பாட்டுக்குள்ள ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, தென் மாவட்டங்கள்ல கோயில் திருவிழாவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கொடை அப்படிம்பாங்க. கொடைனா நான் ஏன் நினைக்கிறேன் அப்படின்னா, இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுத்து அந்த மக்களுக்கு உதவி செஞ்ச கூடிய விழா அந்த கோயில் திருவிழாவை கொடை அப்படிம்பாங்க. இது எங்க குறிப்பா இருக்கு அப்படின்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி பகுதியில தான் இந்த சொல்ல கேட்கலாம். முதல் சொல்லுலயே ரொம்ப அழகா வச்சிருப்பாரு நம்ம மாரி. அதுல நீங்க முதல் தத்தகரமே ரொம்ப அழகா இருக்கும். ஏ தந்தன தந்தன தான தந்தன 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 தந்தானே தந்தன தந்தன தான தந்தன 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 தந்தானே அப்படி போகும்போதே இந்த பாட்டை நம்ம கேட்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு ரொம்ப அழகா கொண்டு வந்துருவாரு மாரி. அதுலயும் குறிப்பா நான் சொன்னேன் இல்லையா அந்த கொடை அப்படிங்கிறது, அதுல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. சாமக்கொடை தொடங்கிருச்சு ராசா, நல்ல சங்கெடுத்து ஊதுங்கய்யா ராசா அப்படிம்பாரு. அது என்னங்க சாமக்கொடை அப்படின்னா, பெரும்பாலான ஆலயங்கள்ல, ஆலயம்னு சொல்றதை விட நாட்டார் தெய்வங்கள்ல பூசை போடுறதுங்கிறது வருஷத்துக்கு ஒரு முறை. அது எப்ப நடக்கும் அப்படின்னா ராத்திரி பாதி சாமத்துல போடுவாங்க, கிடா வெட்டுவாங்க. வெட்டிட்டு பொழுது விடிஞ்சு எல்லாருக்கும் பூசக்கறிய சாப்பா சாப்பிட வச்சுட்டு கிளம்பிடுவாங்க. இதுதான் வந்துட்டு பெரும்பாலான ஆலயங்கள்ல நடக்கக்கூடியது. ஆலயம்னு சொல்றதை விட நாட்டார் தெய்வ கோயில்கள்ல நடக்கக்கூடியது. இதை ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. சங்கெடுத்து ஊது, அது சங்கில்லாம நாட்டார் தெய்வ வழிபாடு இருக்காது. அதுக்கடுத்த வரி ரொம்ப அழகா போட்டிருப்பாரு. சந்தனத்தை பூசிக்கிட்ட ராசா ஊருசனம் திரட்டி வையி ராசா அப்படின்னு இருப்பார். அடுத்த வரி போட்டிருப்பாரு, ஒத்தையடி பாதையில ஓடி வாரான் காளமாட, உச்சிப்பன ஒசரத்துக்கு தாவி வாரான் காளமாட அப்படின்ட்டு அடி அந்த உக்கிரத்துக்கு ரெண்டு வரி போட்டிருப்பாரு. என்ன அப்படின்னா, கொம்பு ரெண்டும் கூறு கூறுக்க கண்ணு ரெண்டும் தீ பிடிக்க அப்படிங்கிற இடம் சொல்லும் போது நாலு காலு பாய்ச்சலில் ஓடி வாரான் காளமாடன் அப்படின்னு இருப்பாரு. காட்டரளி மாலை கட்டி ஓடி வாரான் காளமாட அப்படின்னு இந்த ஒவ்வொரு காளமாடனை சொல்றப்ப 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 நமக்கு உண்மையிலேயே மெய் சிலிர்க்கக்கூடிய பாட்டா இந்த பாட்டா அமைஞ்சிருக்கு. ரொம்ப சிறப்பான பாட்டு. வழக்கம் போல இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டுக்கு பல்லவி ஒரு சரணம், இடை இசையில தமிழ்நாதஸ்வரத்தை வச்சு பிரசன்னா ரொம்ப அழகா பண்ணியிருப்பாரு. சரிங்க, இந்த பாட்டுல ஏன் இவரும் இப்படி செஞ்சாரு அப்படின்னு ஆரம்பத்துல சொன்னேன் அப்படின்னா, நீங்க சமீபத்துல கடந்த ஒரு ஆறு ஏழு வருஷத்துல கவனிச்சு பாத்தீங்கன்னா பாடலாசிரியர்களை வச்சு பாட்டு எழுதுறதுங்கிறது ஏறத்தாழ நிறைவுக்கு அந்த இடத்துக்கு போயிடுச்சு. அதை தொடங்கி வச்சது யார், புண்ணியவான் யார் அப்படின்னா இந்த தம்பி அனிருத் தான் தொடங்கி வச்சாரு. கண்ட மாதிரி எல்லாம் எழுத ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு அது வரியை ஃபில்லப் பண்றது அப்படின்னு சொன்னாங்க. அதுலயும் வெக்கமே இல்லாம நம்ம தம்பி அனிருத் ஒரு தடவை என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு இந்த இது என்னன்னு தெரியல, நான் சாட் ஜிபிடி கிட்ட கேட்டேன், அந்த சொல்ல எனக்கு கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். மாறி அந்த இடத்துல இல்லை, நம்ம அந்த மாரியை குறை சொல்ல வரல, மாரி ரொம்ப சிறப்பாகவே எழுதியிருக்காரு. ஆனா என்ன அப்படின்னா, மாரி அப்படிங்கிறவர் ஒரு பொது உடைமை சிந்தனைக்கு சொந்தக்காரர். நீங்க ஒவ்வொரு தொழில இப்போ ஒரு கலெக்டர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், கலெக்டர் கலெக்டர் வேலையை பார்ப்பாரு. கலெக்டர் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் அவர் வேலை, இவர் வேலை, பிடிஓ வேலை, அவர் இவர் வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. என்ன அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல பாடலாசிரியர் எழுதுற அந்த வீரியத்தை ஒரு இயக்குனர் எழுத முடியுமா அப்படின்னா எழுத முடியும். ஆனா அதை விட ஒருபடி கம்மியா தான் இருக்கும். இன்னொன்னு, தொடர்ச்சியா mari selvaraj மாதிரியான நல்ல இயக்குனர்களே பாடலாசிரியர்களை பயன்படுத்தாம எல்லா பாட்டையும் தான் எழுதிட்டார் அப்படின்னா இன்னும் எதிர்காலத்துல சினிமாவுடைய சூழல் என்ன அப்படின்னு தெரியல. அதையும் தாண்டி பாடலாசிரியர்களே இல்லாத ஒரு சினிமா வந்துருமோ அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் சங்கடமும் நமக்கு இருக்கு. அந்த வகையில அடுத்தடுத்த பாடல்களை நல்ல பாடலாசிரியர்களை வச்சு நம்ம மாரி எழுதுவார் அப்படின்னு நம்ம நம்புறோம். அது இப்படி இருந்தாலும் பாடல் சிறப்பான பாடல். நன்றி, வணக்கம்.